அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் புரட்டாசி மாதம் ஐந்தாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்து முதல் எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, மாலை மூன்று பதினைந்து முதல் நான்கு பதினைந்து வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தி ஐந்து முதல் பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை ஒன்று முப்பது முதல் இரண்டு முப்பது மணி வரை. ராகு காலம் நான்கு முப்பது முதல் ஆறு மணி வரை. குளிகை மூன்றிலிருந்து நான்கு முப்பது மணி வரை. யமகண்டம் பனிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை. இன்று திருவோணம் மற்றும் அவிட்டம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு மூன்று கன்னியாலக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. அதோடு உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்ற வாசகத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை நீங்கள் சந்திச்சுட்டு இருக்கீங்க. அந்த பிரச்சனையில இருந்து விடுபடணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த புரட்டாசி மாத நேரத்தில் நீங்கள் சரியான ஒரு ஜோதிட பலன் கேட்டு அதற்கான பரிகாரம் செய்யும்போது கண்டிப்பாக அது உங்கள் வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை கொடுக்குங்க. இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பதட்டமான சூழ்நிலை காணப்படலாம். ஆன்மீக ஈடுபாடு உங்களை ஆறுதலை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். மேலும் உங்களுடைய அனுபவம் விரிவடையும். பணியை பொறுத்தவரை மேல் அதிகாரிகளோடு மோதல்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது என்பதால் வார்த்தைகளில் அதிக கவனம் செலுத்த வேண்டியது நல்லது. இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். விமர்சனங்களை விளையாட்டாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய இருவருக்கும் இடையே காணப்படக்கூடிய குறைந்த புரிந்துணர்வு காரணமாக துணையுடன் நட்பான முறையில் அணுக இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பந்தப்பட்ட முடிவுகள் எடுக்க ஏதுவான நாள் அல்ல. புதிய முயற்சிகள் தவறான பலன்கள் மற்றும் நஷ்டத்தை ஏற்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலியால் அவதிப்பட நேரிடலாம். ஆரோக்கியமாக இருக்க அமைதியான நிலையில் இருக்க வேண்டியது மிகவும் நல்லது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய லட்சியங்களை அடைய கடுமையாக போராட வேண்டும். உங்களுடைய உணர்வுகளை கட்டுப்படுத்தி அமைதியாக இருக்க வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தள்ளி போடுவது நல்லது. பணியை பொறுத்தவரை பணிகள் அதிகமாக காணப்படும். குறித்த நேரத்தில் பணிகளை முடிக்க இயலாது. இது உங்களுக்கு கவலையை உருவாக்கலாம். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை ஒன்றின் காரணமாக துணையுடன் நல்லுறவை பராமரிக்க இயலாது. நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப நலத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தந்தையின் உடல்நிலை திருப்திகரமானதாக இருக்காது. பண செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை உருவாக்கலாம்.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். உங்களுடைய இலக்கில் வெற்றி பெற வேண்டும் என்ற உறுதி காணப்படும். விரைந்து முடிவெடுக்கக்கூடிய வகையில் நேர்மறை எண்ணங்கள் காணப்படலாம். பணியை பொறுத்தவரை பணிகளை அனுபவித்து செய்து மகிழ்வீர்கள். இன்று சக பணியாளர்களோடு நல்ல உறவு நல்ல உறவு முறையில் இருப்பீர்கள். அலுவலகத்தில் மகிழ்ச்சியான தருணங்கள் காணப்படும். குடும்பத்தை பொறுத்தவரை வீட்டில் நடக்கவிருக்கக்கூடிய விழா ஒன்றை பற்றி துணையுடன் கலந்து ஆலோசிப்பீர்கள். இதனால் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். பணியை பொறுத்தவரை சேமிப்பு அதிகரிக்கும் அதிர்ஷ்டம் காணப்படும். உங்களுடைய பிரியமானவர்களுடைய வீட்டு விசேஷத்திற்கு பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மனோபலம் காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்புடன் காணப்படுகிறது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அன்றாட செயல்களை கவனமாக செய்ய வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை தவிர்க்க வேண்டியது நல்லது. மனதில் இன்று சஞ்சலமான எண்ணங்கள் காணப்படலாம். ஆன்மீகத்தில் ஈடுபடுவதன் மூலமாக மனக்கட்டுப்பாட்டை அடையலாம். பணியை பொறுத்தவரை அதிகரிக்கக்கூடிய பணிகள் காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை தக்க வைக்க இந்த உணர்வை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுக்கு தேவைகளை பூர்த்தி செய்யும் போதுமான பணம் காணப்படாது. இன்று தேவையற்ற செலவுகள் காணப்படலாம். இது உங்களை பாதிக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. சளி, இருமல் போன்ற ஒவ்வாமை நோய்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் கவலையோடு காணப்படுவீர்கள். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டிய நாளாக அமைகிறது. நேர்மறையான பலன்கள் கிடைக்க உணர்வுகளை கண்காணிக்க வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய சவால்கள் காரணமாக ஓய்விற்கு நேரம் கிடைக்காது. திட்டமிட்டு பணிகளை முறையாக ஆற்ற வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது உணர்ச்சிகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். உறவில் நல்லிணக்கத்தை ஏற்படுத்த அத்தகைய உணர்வுகளை தவிர்க்க வேண்டியது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று குடும்பத்திற்காக செலவு செய்வீர்கள். அதிகரிக்கக்கூடிய பொறுப்புகள் காரணமாக இன்று அதிகமான பண செலவு செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் உடல்நலத்திற்காக செலவு செய்ய நேரிடலாம். இது உங்களுக்கு சற்று கவலையை கொடுக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு யதார்த்தமான அணுகுமுறை தேவைப்படுகிறது. வளர்ச்சியில் தடைகள் காணப்படலாம். சராசரியான பலன்களே இன்று காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று பணியிடத்தில் வெற்றி காண்பதற்கு கடினமான முயற்சி எடுக்க வேண்டும். திறமையாக பணியாற்ற திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை கருத்து வேறுபாடு காரணமாக துணையுடன் தவறான புரிந்துணர்வு காணப்படலாம். இதனால் உறவில் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்காது. குடும்பத்திற்காக தேவையற்ற செலவுகள் செய்ய நேரிடலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உணவு முறையில் அதிக கவனம் வேண்டும். உணவு ஒவ்வாமை ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் லட்சியங்களை அடைந்து மகிழ்ச்சி காணும் நாளாக அமைகிறது. எடுக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் நன்மையை கொடுக்கும். வளர்ச்சி பாதையில் முன்னேறுவீர்கள். பணியை பொறுத்தவரை பணியில் திருப்தி காணப்படும். மேலதிகாரியிடமிருந்து நல்ல ஆதரவு கிடைக்க வாய்ப்புள்ளது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை பகிர்ந்து கொள்வீர்கள். இருவரும் இனிமையான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டு அன்பை வளர்ப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று கையிருப்பு பணம் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். அதிக பணம் சம்பாதிக்கவும் சேமிக்கவும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும்.
ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய நம்பிக்கை உணர்வு காரணமாக ஆரோக்கியம் சீரான ஆரோக்கியமாக அமைகிறது. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உத்தரவாதம் அளிக்கும் வகையில் சாதகமான பலன் கிடைக்கும். இன்று திறமைகளை வெற்றி வெளிக்கொணரலாம். வெற்றி பெறுவதற்கான உறுதி உங்களிடம் காணப்படும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்கள் நல்லாதரவு பெருகும். பணியிட சூழல் மகிழ்ச்சிகரமானதாக இருக்கும். இதனால் பணிகளை குறித்த நேரத்திற்கு முன்பே முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே உறவு பிணைப்பு வலுவாக இருக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பொருளாதார பாதுகாப்பு காணப்படும். கணிசமான தொகையை சம்பாதிப்பீர்கள். திருப்தியான நிலை இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய மன திருப்தி காரணமாக இன்று உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் பதட்டமான சூழ்நிலை காணப்படுகிறது. சாதகமற்ற பலன்களை தவிர்க்க பிறரோடு உரையாடும் போது கவனமாக இருக்க வேண்டும். இசை கேட்பது, பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவது மனதிற்கு ஆறுதலை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை சக பணியாளர்களால் சில இடையூறுகளை சந்திக்க நேரிடலாம். பணி சூழல் சுமூகமானதாக இருக்காது. அனுசரணையான போக்கு தேவைப்படுகிறது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நியாயமாகவும் அமைதியாகவும் உரையாட வேண்டும். குடும்ப பிரச்சனை பற்றி விவாதங்கள் சுமூகமாக இருக்காது. உறவின் நல்லிணக்கம் பாதிக்கப்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் சீரானதாக இருக்கும். அதிகரிக்கக்கூடிய செலவுகள் காரணமாக உங்களால் சேமிக்க இயலாது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஓய்வெடுப்பதற்கு நேரம் கிடைக்காது. கால் வலியால் அவதிப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சில ஏமாற்றங்களை சந்திக்க நேரிடலாம். இது உங்களுக்கு கவலையை கொடுக்கலாம். உங்களுடைய செயல்களில் தாமதம் காணப்படலாம். சவாலான சூழ்நிலைகளை சந்திக்க முறையாக திட்டமிட வேண்டும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் காணப்படக்கூடிய கடினமான சூழ்நிலை காரணமாக பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாது. இதனால் உங்கள் ஆர்வம் குறைந்தது போல தோன்றலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் உணர்ச்சி வசப்பட்டு காணப்படுவீர்கள். இது உறவின் நல்லிணக்கத்தை நன்கு பாதிக்கலாம். இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை தேவையற்ற செலவுகள் காரணமாக உங்களது பணம் விரயமாகலாம். பணம் சம்பா சம் சம்பாத்தியமும் குறைவாக காணப்படும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை கால்வலி ஏற்படுவதற்கான வாய்ப்புள்ளது. தியானம் மூலமாக சரி சரி செய்யலாம். குடும்பத்தை பொறுத்தவரை கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு இனிமையான நாளாக இருக்கும். புதிய முயற்சிகள் தொடங்க இந்த நாளை பயன்படுத்துங்கள். இது உங்களுக்கு நல்ல பலன் தரக்கூடியதாகவும் நம்பிக்கை எண்ணத்தை வளர்த்துக் கொள்வதாகவும் இருக்கும். பணியை பொறுத்தவரை பணிகளை குறித்த நேரத்தில் முடிப்பது எளிதாக இருக்கும். சக பணியாளரிடமிருந்து ஆதரவும் மேலதிகாரிகளின் நல் நன்மதிப்பும் கிடைக்கப் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வுகளை பகிர்ந்து கொள்வீர்கள். இதனால் உங்கள் துணை மகிழ்ச்சி கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு அதிகமாக காணப்படும். வங்கி இருப்பு கணிசமாக உயரும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆற்றலோடு காணப்படுவீர்கள். இதனால் நீங்கள் ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நற்பலன்கள் கிடைப்பது உறுதி. உங்களுடைய குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். தன்னம்பிக்கை நிறைந்து காணப்படும். உங்களுடைய ஆன்மீக ஈடுபாடு நல்ல பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை மேலதிகாரிகளின் நன்மதிப்பை பெறுவீர்கள். இன்று உங்களுடைய சிறந்த செயல்திறன் காரணமாக இதன் மூலமாக உங்களுக்கு நன்மையை பெறுவீர்கள். கடின உழைப்பின் மூலமாக வெற்றி காணலாம். குடும்பத்தை பொறுத்தவரை அன்பான நேர்மையான உணர்வுகளை துணையிடத்தில் வெளிப்படுத்துவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு வளரும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமையில் பாதுகாப்பு காணப்படும். இன்று வங்கி இருப்பு கணிசமானதாக உயரும். கையில் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள நோக்கங்களுக்காக செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நீங்கள் உற்சாகமாக காணப்படுவீர்கள். இதனால் உங்கள் ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.